வணக்கம். தயங்கி தயங்கி நின்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் நெகிழ்ச்சியான நிகழ்வு.
உடனே
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
முன்னாள்
முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களது நினைவு நாணய வெளியீட்டு விழா சென்னை கலைவாணர் அரங்கில் இன்று இரவு நடைபெறுகிறது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது.
இதில்
இதில் மத்திய அமைச்சர் Rajnath Singh அவர்கள் கலந்து கொண்டு நாணயத்தை வெளியிட உள்ளார். இதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்.
இந்த
இந்த விழாவில் திமுக மட்டுமின்றி அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன்படி இந்த விழாவில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டார்.
அதோடு
அதோடு இந்த விழாவில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள், பிரபலங்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
முன்னதாக
முன்னதாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவர்கள் இன்று பிற்பகல் சென்னை வந்தார்.
அவர்
அவர் விமான நிலையத்திலிருந்து சாலை வழியாக ஐ என் எஸ் அடையாறு சென்றார்.
அப்போது
அப்போது விமான நிலையத்திற்கே நேரில் சென்று Rajnath Singh அவர்களை அமைச்சர் தங்கம் தென்னரசு, டி ஆர் பாலு, திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி ஆகியோர் வரவேற்றனர்.
பின்னர்
இன்று மாலை ஐ என் எஸ் அடையாறிலிருந்து Rajnath Singh அவர்கள் சென்னை மெரினா சென்று அங்குள்ள கலைஞர் நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார்.
இந்த
அதேபோல் பாஜக சார்பில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மேலும்
மேலும் திமுகவின் பல்வேறு எம்பிக்கள், அமைச்சர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
அப்போது
அப்போது அங்கு நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது.
அதாவது
அதாவது Rajnath Singh அவர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் எல் முருகன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அப்போது
அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் Rajnath Singh அவர்களோடு பேசிக்கொண்டே கலைஞர் நினைவிடத்திற்கு சென்றார். அந்த சமயத்தில் Rajnath Singh அவர்களுடன் வந்த அண்ணாமலை மற்றும் எல் முருகன் ஆகியோர் Rajnath Singh அவர்களுக்கு பின்னால் சற்று தொலைவில் வந்து கொண்டிருந்தனர்.
அந்த
இதனை கண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு நிமிடம் அங்கேயே நின்று அண்ணாமலை மற்றும் எல் முருகன் ஆகியோரை வரவேற்று அவர்களிடம் கைகுலுக்கி நலம் விசாரித்தார்.
அதே
அதேபோல் மத்திய அமைச்சர் Rajnath Singh அவர்கள் கலைஞர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்.
அப்போது
அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் கனிமொழி ஆகியோர் Rajnath Singh அவர்கள் அருகில் நின்று கொண்டிருந்தனர்.
அதே
அதேபோல் திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் அதனைத் தொடர்ந்து நின்று கொண்டிருந்தனர்.
இதனால்
இதனால் அண்ணாமலை மற்றும் எல் முருகன் ஆகியோர் சற்று தயக்கத்துடன் பின்னால் சென்று நின்று கொண்டிருந்தனர்.
இதனை
கவனித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அண்ணாமலை மற்றும் எல் முருகன் ஆகியோரை முன்னால் வரும்படி அழைத்தார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் எல் முருகன் ஆகியோர் முன்னால் வந்து நின்றனர்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது பொதுவாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கக்கூடியவர். அந்த வகையில் இன்றைய தினம் தனது அழைப்பை ஏற்று நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் முருகன் ஆகியோருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
அந்த எல் முருகன் எப்போதும்.
எப்போதும் அரசியல் நாகரிகம் கடைபிடித்து பொது நிகழ்ச்சிக்கு வரும் எதிர்க்கட்சியினருக்கு உரிய மரியாதை கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.